வணக்கம், welcome to Kumari Meenavan. இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, விசைப்படகுல வந்து தூண்டிலில் சூரை மீன் பிடிக்கிற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நிறைய அளவுக்கு தூண்டிலில் வந்து சூரை மீன் பிடிச்சிருக்கோம். அதை இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே காட்டியிருக்கோம், பாருங்கள். இது வந்து ராத்திரி லைட்டு போட்டு தூண்டில் விடுவோம். அது எப்படி விட்றோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம முழு வீடியோவே அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுவோம், மறக்காமல் பாருங்கள். இந்த சூரை மீனெல்லாம் எப்படி ஸ்டோரில் ஐஸ் வச்சுருவோங்கிற வரைக்கும் வீடியோ வந்து நம்ம அடுத்தடுத்து போட போகிறோம். மறக்காமல் நம்ம குமரி மீனவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டாலே ஃபேஸ்புக்லேயே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.
பாத்தி இங்க பாருங்க, ரெண்டு பேரும் இங்க பாருங்க. வா. உச்ச கண்ணு.